MBA டிபார்ட்மெண்ட்ல இருந்து சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக
சோலோவா ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அங்க இருக்கீங்க. எம்பிஏவா நீங்களா?
திவ்யரசி அவங்க தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க.
எஸ். நீங்களாம் உண்மையாலுமே காலேஜ் படிக்கிறீங்களா? 12th படிக்கிறவங்க மாதிரி இருக்கீங்களே. ஷை ஆயிட்டாங்க. ஓகே, எனிவேஸ் அவங்களுக்காக மீண்டும் மறுபடியும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
சாங்.
ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय सत्यसाक्षात्करा। ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। अंड ब्रह्मांड कोटि अखिल परिपालना पूरणा जगत्कारणा सत्यदेव देव प्रिया वेद वेदार्थ सारा यज्ञ यज्ञोमया निश्चला दुष्ट निग्रह सप्तलोक संरक्षणा सोम सूर्य अग्निलोचना श्वेत ऋषभ वाहना शूलपाणि भुजंग भूषणा त्रिपुरनाश नर्तना व्योमकेश महासेन जनक पञ्चवक्त्र परशुहस्त नमः। ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं रुद्ररूपं भजेऽहं भजेऽहम्।
कालत्रिकालनेत्र त्रिनेत्र शूल त्रिशूलगात्रम्. सत्यप्रभाव दिव्य प्रकाश मन्त्रस्वरूपमात्रम्. निष्प्रपञ्चादि निष्कलङ्कोऽहं निजपूर्णबोधहं प्रत्यगात्माहं नित्य ब्रह्मोऽहं स्वप्रकाशोऽहं हं हं. सच्चित् प्रमाणम् ॐ ॐ मूलप्रमेयम् ॐ ॐ अयं ब्रह्मास्मि ॐ ॐ अहं ब्रह्मास्मि ॐ ॐ. ॐ शिवोऽहं ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्. वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय सत्यसाक्षात्करा.
Alright, thank you, thank you so much, thank you. மீண்டும்
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாங்க பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.